வெங்கடேஸ்வரபுரத்தில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமினை நம்ம டாக்டர் இமானுவேல் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெங்கடேஸ்வரபுரத்தில் பாரத் ஸ்கேன்ஸ் நிறுவனர் நம்ம டாக்டர் இமானுவேல், திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் சிகிச்சை மற்றும் கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு நம்ம டாக்டர் இமானுவேல் தலைமை வகித்து முகாமினை தொடங்கி வைத்தார். அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் பாசில், நிமிர்தா, ஸ்ரீலட்சுமி ஆகியோர் தலைமையில் மருத்துவர்கள், பாரத் ஸ்கேன் மருத்துவர் செபஸ்டின் மற்றும் செவிலியர்கள் மற்றும் குழுவினர் பங்கேற்று கண் பார்வை திறன், கண்ணில் பிரஷர், கண் பரிசோதனை செய்தனர். இதில் கடங்கநேரி, காவலாக்குறிச்சி, காடுவெட்டி, நெட்டூர், கிடராக்குளம், நாரணபுரம் மற்றும் சுற்று வட்டார ஊராட்சி பகுதிகளிலிருந்து 357க்கும் மேற்பட்டோருக்கு கண் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு 76 நபர்களை பரிந்துரை செய்யப்பட்டு அறுவை சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இம்மருத்துவ முகாமில் குருசேகர தலைவர் அருள் திரு ஜான் பிரேமதாஸ், ஆலங்குளம் ஒன்றிய சேர்மன் எம் திவ்யா மணிகண்டன், மேற்கு ஒன்றிய திமுக கழக செயலாளர் சமுத்திர பாண்டியன், கடங்கநேரி ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா தேன்ராஜ், கிடராக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி ஆண்டி, காடுவெட்டி ஊராட்சி மன்ற தலைவி முத்துலட்சுமி, மருதுபாண்டி, நெட்டூர் ராஜேஸ்வரி, பாலசுப்ரமணியன், காவலாக்குறிச்சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வராஜ், கிராம கமிட்டி தலைமை ஆசிரியர் குகன், மாவட்ட கவுன்சிலர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் SR Subramanian, Alangulam ஒன்றிய கவுன்சிலர் முருகேஸ்வரி, பாலகுமார், தென்காசி சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் ராஜசேகர், முன்னாள் கவுன்சிலர் தேன்ராஜ், கட்டிட பொறியாளர் ஆறுமுகவேல், திமுக ஐடிவின் தெய்வரங்க பெருமாள், இளைஞரணி அருண்குமார், தென்காசி மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் அலெக்ஸ், கிராம கமிட்டி ஆசிரியர் அழகன், உடற்கல்வி ஆசிரியர்கள் செல்வகுமார், மகேந்திரன், முன்னாள் தலைமை ஆசிரியர் அமுல்ராஜ், அரவிந்த் கண் மருத்துவமனை முகாம் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
முகாமை நமது டாக்டர் இமானுவேல் அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஒளிஜீவன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் ஜி வெண்ணிமுத்து.
இந்த இலவச மருத்துவ முகாமில் தாய்மார்களுக்கும் வயதானவர்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்குமான இந்த மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாங்கள் எங்களுடைய கழகத்தில் இருந்து ஒன்றிய கழக செயலாளர் சமுத்திரபாண்டியன் அவர்கள் தலைமையில் கலந்து கொண்டு அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை பெற்றோம். மற்றபடி இங்கு நடக்கக்கூடிய இந்த மருத்துவ முகாமானது மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றனர்.